வணக்கம் நேயர்களே, welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
இனிமை தருமா முதுமை? ஆசிரியர் விசு அய்யர். நீங்கள் 60 தொட்டு விட்டீர்களா? ஆம் என்றால் உங்கள் வாழ்க்கையின் பக்கங்கள் இனியாவது அர்த்தம் உள்ளதாக, அன்பு மற்றும் அமைதியால் நிரப்பப்பட வேண்டுமென உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை இல்லாத அல்லது உங்களுக்கு சேவை செய்யாத சில விஷயங்களை விட்டுவிட உங்களை மனதளவில் உடல் அளவில் உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதை முதலில் உணருங்கள். சரி, என்ன செய்ய வேண்டும் என கேட்க வருகிறீர்கள், புரிகிறது. முதலில் நீங்கள் முதியவர் என்றால் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள். 1. பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுடன் குடும்பத்துடன் இருக்கும் முதியவர். 2. பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் கவனிப்பது இல்லை, தனியாக வாழும் முதியவர். 3. பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள், ஆனால் இந்தியாவில் தனியாக வாழும் முதியவர். 4. பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்ட முதியவர், வேறு ஒரு வீட்டில் வேலை செய்து கொண்டு வாழும் முதியவர். 5. பிள்ளைகள் வாரிசுகள் இல்லை, தனிமையில் வாழும் முதியவர். 6. திருமணம் ஆகவில்லை, தனிமையில் வாழும் முதியவர். 7. யாரும் இருக்கிறார்களா என்று தெரியவில்லை, ஆனால் முதியோர் இல்லத்தில் வாழும் முதியவர். 8. மேற்சொன்ன ஒரு வகையில் மன நலம், உடல் நலம், நிதி நலம் இவை மூன்றும் இல்லாதவர். 9. மேற்சொன்ன ஒரு வகையில் மன நலம், உடல் நலம், நிதி நலம் இவை மூன்றில் ஒன்று அல்லது இரண்டு இல்லாதவர். 10. மேற்சொன்ன ஒரு வகையில் மன நலம், உடல் நலம், நிதி நலம் இவை மூன்றும் உள்ள முதியவர். இந்த வகையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அடிப்படையாகச் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அல்லது தம்மை மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என சிலவற்றை சொல்கிறோம். அதில் நீங்கள் மாற்றங்களை கொண்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காணலாம். சரி, இப்போ நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பவராக இருந்தால் முக்கியமாக சில அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். 1. முதுமையில் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். இது உங்களுக்கு சிரமமாக இருந்தாலும் கூட இதற்கு உங்களை மனதளவில் தயார் செய்து கொள்ளுங்கள். யாராவது நமக்கு உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என்று உங்களுக்கு தோன்றலாம். அந்த எண்ணம் வருவதை தவிர்த்து விட்டு உங்கள் வேலையை நீங்களே செய்ய பழகுங்கள். வீட்டில் உள்ள நல்லவர்கள் உங்களுக்காக உதவி செய்ய இருந்தாலும் உங்கள் வேலையை மற்றவர்கள் செய்ய அனுமதிக்காதீர்கள்.
உடல் உழைப்பு வேலைகள் மட்டும் அல்ல, பணம் உதவி என எதையும் எதிர்பார்க்காதீர்கள். இதில் நீங்கள் உறுதியாக இருந்துவிட்டால் மற்றது எல்லாம் சுலபம். பண்டைய நாட்களில் உள்ள வானப்பிரஸ்தா முறையிலும் இதுவே தான் முதல் படி. அவர்கள் வாழ்ந்தது காட்டில் என்று சொல்லுவார்கள். இருந்தாலும் வீட்டிலேயே இது போல வாழ முடியும். உடல் நல பாதிப்பு அடுத்தவர்கள் உதவியுடன் தான் வாழ முடியும் என்ற நிலையில் இருப்பவர்கள் இந்த புத்தகத்தின் கடைசி பகுதியில் சில ஆலோசனைகள் உள்ளது, அதை படித்து தெரிந்து கொள்ளலாம். 2. ஆரோக்கியமான உணவுகள். உடலுக்கு தீங்கு தரக்கூடிய கெட்ட பழக்கங்கள் எதுவும் இல்லை. தினமும் உடற்பயிற்சி என கட்டுக்கோப்பாக இருந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் தேவைப்பட்டால் வருடத்திற்கு 2 முறை என முழு உடல் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் பரிசோதனை செய்து கொள்கிறேன், எல்லாம் நார்மல் என்று சொல்றாங்க என்றாலும் தொடர்ந்து மருத்துவ பரிசோதனை அந்த குறிப்பிட்ட நாளில் என வருடம் ஒரு முறை கட்டாயம் என்பதை பழக்கத்தில் கொண்டு வாருங்கள். 3. சில மணி நேரமாவது தனிமையில் இருக்க பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். தனிமையில் இருப்பது என்பது தியானம் செய்வது மட்டுமல்ல, நீங்கள் தனிமையாக இருப்பது என்பதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். கடற்கரையில் அல்லது பூங்காவில் தனிமையில் இருப்பது, நண்பர்கள் கூட இல்லாமல் ஒவ்வொரு நாளும் சில மணி நேரமாவது தனிமையில் இருப்பது என்பதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். தனிமையில் இருப்பதால் மௌனமாக இருக்க முடியும். அதனால் தனியாக மௌன விரதம் இருக்க தேவையில்லை. எங்கேயும் போகவில்லை என்றாலும் வீட்டில் தனிமையில் இருக்க முடியும் என்பதை நம்புங்கள். 4. நம்முடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்மால் அவர்களுக்கு பயன் இல்லை என்றால் அவர்கள் தாமே நம்மை விட்டு விலகி விடுவார்கள். அல்லது அவர்களிடம் இருந்து நம்மை விலக்கி வைப்பார்கள் என்பதை உணருங்கள். நான் இவருக்கு இவ்வளவு செய்தேன், இப்போ இவன் என்னை கவனிப்பது இல்லை என்று மனவருத்தம் கொள்ளாதீர்கள். அவர்கள் இல்லாமல் வாழ முடியும் என்பதை முதலில் நம்புங்கள். 5. இன்றைய நாளில் நம் நலனில் உறவுகளுக்கு அக்கறை இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவர்களுக்காக பணம் செலவழிப்பதற்கே அவர்கள் சிரமப்படும் சூழலில் அவர்கள் நம் மீது அக்கறை கொண்டு நமக்காக நேரத்தையும் பணத்தையும் செலவு செய்ய வேண்டும் என விரும்பாதீர்கள். முடிந்தவரை அதை எதிர்பார்க்காதீர்கள். யாராவது அன்பு கொண்டு உதவி செய்ய முன் வந்தாலும் அதை ஏற்காமல் இருக்க மன உறுதியாய் வளர்த்துக் கொள்ளுங்கள். அவர்கள் மட்டும் நமக்கு உறவு இல்லை, நாமும் அவர்களுக்கு உறவு தான். அப்படியானால் நாம் அவர்களுக்கு உதவுகிறோமா என்று சிந்தித்து பார்த்தால் அவர்களிடம் இருந்து நாம் உதவிகளை எதிர்பார்க்காமல் இருக்க முடியும். 6. வசதியான பிள்ளைகளுடன் வாழ வேண்டும் என்று விரும்பாதீர்கள். பிள்ளைகள் வசதியாக வாழ்ந்தாலும் நம் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களுடன் வாழ வற்புறுத்தினாலும் தனிமையில் வாழ்வதை முதலாவதாக கொள்ளுங்கள்.
கூப்பிட்ட குரலுக்கு செவி கொடுக்கும் தூரத்தில் உணர்வுகளிலும் உறவுகளிலும் உங்கள் அன்பும் நட்பும் உறவும் இருக்கட்டும். உங்கள் எல்லையை நீங்கள் வரையறுத்துக் கொள்ளுங்கள். இனிமையாக வாழ்வதுதான் நோக்கம் என்று முடிவு செய்துவிட்டால் விலகி இருந்து அன்பையும் நட்பையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். 7. உறவுகள் நமக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று எப்போதும் எதிர்பார்க்காதீர்கள். நீங்களும் இன்னொருவருக்கு உறவு தானே. நீங்கள் உதவியாக இருக்கிறீர்களா என்று சிந்தித்து பாருங்கள். தோள் கொடுக்கும் உறவுகளை விட தொல்லை கொடுக்கும் உறவுகளே அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் அடுத்தவர்களுக்கு தொல்லை தராமல் வாழ வேண்டும் என்பதை எப்போதும் சிந்தனையில் வையுங்கள். உணவுகளை தவிர்ப்பதிலும் சரி, வார்த்தைகளை கையாள்வதிலும் சரி, உடற்பயிற்சியில் பழக்கம் கொள்வதிலும் சரி, இது எல்லாமே மற்றவர்களுக்கு தொல்லை இல்லாமல் வாழ சொல்லும் முதல் படிகள்தான். 8. மற்றவர்களுக்கு அவர்கள் கேட்காமல் ஆலோசனை சொல்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு இதுபோல உடல் நலம் சரியில்லாத போது இந்த மாத்திரை தான் சாப்பிட்டேன், உனக்கும் இதுபோல தான் உள்ளது, அதனால் இந்த மாத்திரை சாப்பிடு என்பது போல நண்பர்களுக்கு கூட சொல்ல தேவையில்லை. இன்னும் குறிப்பாக உங்களுக்கு உள்ள மருத்துவ பிரச்சனைகளை நண்பர்களுடன் சொல்லாதீர்கள். எனக்கு சர்க்கரை இவ்வளவு இருக்கிறது, கால் வலிக்கிறது, இப்படி எதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வில் கூட சொல்லாதீர்கள். தேவையில்லாமல் அவர்கள் பல ஆலோசனைகளை சொல்லி உங்களை குழப்பி விடுவார்கள். அவர்கள் நல்ல எண்ணத்தில் சொல்லி இருந்தாலும் அது நமக்கு பயன் தராமல் போகலாம். உங்கள் நம்பிக்கைக்குரிய மருத்துவரிடம் மட்டும் கலந்து ஆலோசியுங்கள். மருத்துவரின் குறிப்புகளை பின்பற்றுங்கள். 9. அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நாம் மட்டுமே தெரிந்து இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். கடந்த கால தவறுகளை சொல்லி மற்றவர்களை திருத்துவதாக நினைத்து கொண்டு வீட்டில் உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லாதீர்கள். கடந்த கால தவறுகளை நினைத்து வருந்தாமல் இருக்க நிகழ்காலத்தில் மட்டும் வாழ பழகுங்கள். 10. இளவயதில் அல்லது மற்றவர்களுக்கு எப்போதாவது செய்த உதவியை சொல்லி காட்டாதீர்கள். உங்களிடம் உதவி பெற்று உயர்ந்தவர்கள் உங்களை சந்திக்க வந்தால் பழையதை நினைவுபடுத்தி அவர்களை சங்கடமான நிலைக்கு தள்ள வேண்டாம். அல்லது அவர்களிடம் உதவிகள் கேட்டு நம் நிலையை தாழ்த்திக் கொள்ளவும் வேண்டாமென்பதில் உறுதியாக இருங்கள். 11. நிதி பொருளாதார வசதி உள்ளவராக இருந்தால் உங்களிடம் கடன் கேட்க சிலர் வரலாம். கேட்பவர்கள் உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளாகவே இருந்தாலும் சரி, உங்கள் பதில் நோ என்பதே பதிலாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு அமைதியாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை என்பதை சொல்லுங்கள்.
12. உங்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் போல உங்களுக்கு நிதி ஆலோசனை சொல்ல அல்லது இங்கே முதலீடு செய்யுங்கள் என்பது போல ஆலோசனைகள் சொல்ல வரலாம். உங்கள் நல்லத்துக்கு தானே சொல்றேன் என நம்பிக்கை நிறைந்த ஆசை வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு வந்தாலும் கூட அவைகளை வாயிற்படியிலேயே நிறுத்தி விடுங்கள். உண்மையிலேயே அவர்கள் நல்லதாக கூட சொல்லலாம் என்றாலும் எந்த இனிப்பு தடவிய வார்த்தைகளையும் அப்படியே நம்பி விடாமல் இருங்கள். அவர்கள் சொல்வதில் உங்களுக்கு விருப்பம் நம்பிக்கை இருந்தால் வளர்ந்து விட்ட தொழில் நுட்ப உதவியுடன் அதில் உள்ள உண்மை தன்மைகளை தேடி படித்து புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அவர்கள் சொல்லி விட்டார்கள் அல்லது அவர் என்ன தப்பாகவா சொல்லப் போகிறார் என்று உங்களுக்கு நீங்களே நொண்டி சமாதானம் செய்து கொண்டு உங்கள் முடிவுகளுக்கு மற்றவர்களை பொறுப்பாளியாக்க வேண்டாம். 13. விட்டுப்போன உறவுகள் கெட்டுப்போன உணவுக்கு சமம் என கசப்பான உறவுகளை உதறி தள்ளாமல் நீங்கள் ஒதுங்கி இருக்க பழகுங்கள். முக்கியமாக எந்த உறவு மற்றும் நட்புகளுடன் எந்த ஒரு காரணத்திற்காகவும் சண்டை போடுவதோ, கருத்து வேற்றுமை காட்டுவதோ அல்லது அவர்கள் கருத்தில் முரண்படுவதோ வேண்டாம். நண்பர்களுடன் உரையாடலில் கூட சினிமா, அரசியல் என எதிலும் உங்கள் கருத்தை சொல்லாதீர்கள். 14. தனிமையில் இருக்கீங்களா என சில மொபைல் ஆப் உங்களை துரத்தி கொண்டு வரும். பொழுது போகவில்லை என சும்மா ட்ரை செய்து பார்க்கலாம் என அறிமுகம் இல்லாத மொபைல் ஆப் திறந்து உங்கள் தகவல்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். துணையாக வருகிறேன் என அதுவே தொல்லையாக போய் உங்களுக்கு பேக்ஃபயர் ஆகிவிடாமல் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. 15. முதுமையில் பொறுப்புடன் மட்டும் அல்ல விழிப்புடனும் இருக்க வேண்டும். மனநலம், உடல் நலம் மற்றும் நிதி நலனில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து கொள்ளுங்கள். எப்படியாவது வாழ்ந்தாக வேண்டும் என்று பிரயத்தனப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் வாழ்வும் சாவும் ஒரு அங்கம்தான். அதனால் வருவதை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். ஆசைகளை வாசலில் விட்டுவிட்டு பாசத்தை மாடிப்படியிலே விட்டு விட்டு படியேறி முதுமை என்ற நிலைக்கு வந்து விட்டால் மகிழ்ச்சி என்ற வாயில் திறந்து இருக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மரணம் மட்டும் அல்ல, முதுமையும் இயற்கையில் இயல்பானது தான் என்பதை நம்புங்கள். உங்களுக்காக நமது சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பு ஆகிறது. நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். வணக்கம்.